கடலுக்குள் யாரு திருவள்ளுவர் பாரு, நிலையத்தால் நின்னு கிட்டு தமிழ்நாட்டை பாக்குறாரு. கடலாடு மூறு கன்னியாகுமரி பேரு, முத்தெடுக்க முங்குறாங்க தூத்துக்குடி ஊரே. மீனாலும் ஊரே மதுரை இன்னும் பேரு, தமிழுக்கு சங்கம் வச்ச வரலாறு கேளு. வணக்கம் நீங்க தான் சொல்லணும், வணக்கம் நீங்க தான் சொல்லணும், தமிழாலே செந்தமிழாலே. வணக்கம் நீங்க தான் சொல்லணும், வணக்கம் நீங்க தான் சொல்லணும், தமிழாலே செந்தமிழாலே செந்தமிழாலே. கல் வந்து மண் வரும் காலத்து முன்னே வானோடு வந்தோம் வண்ணத்தமிழ் கண்டோம். கல் வந்து மண் வரும் காலத்து முன்னே வானோடு வந்தோம் வண்ணத்தமிழ் கண்டோம். மண் மேலே நின்றோம் வெண்ணை அளந்தோம், கடல் மேலே சென்றோம் கலைகள் பல கண்டோம் கண்டோம். திண்டுக்கல்லு பூட்டு சிவகாசி பேட்டு நாமக்கல்லு முட்டை கேளு எங்க பாட்ட. கோயம்புத்தூர் பாரு கொங்கு தமிழூரே ராம்நாட்ட பாரு பாதம் தொட்டு ஆடு நாகூர் பேட்டை மேரி மாதா கோட்டை தென்காசி ஊரு குற்றாலம் பாரு. வணக்கம் நீங்க தான் சொல்லணும், வணக்கம் நீங்க தான் சொல்லணும், தமிழாலே செந்தமிழாலே செந்தமிழாலே. கனவு தந்த கலாம் அவருக்கு சொல்வோம் சலாம். வள்ளலாறு யார் கடலூரில் பாரு, காஞ்சிபுரம் பட்டு கடல் மல்லை ஆடும் கலசிகரம் பட்டு திருவாரூர் தேரு புதுக்கோட்டை பாரு, கல்லணை ஆடும் சோழர் புகழ் பாடும் திருநெல்வேலி அல்வா தஞ்சையில அல்வா மல்கோவா சேலம் கண்டானஞ்சி
வணக்கம், என் பேர் ஆர்த்தி. நான் வந்து இந்தோனேஷியாவிலேருந்து வந்தேன். நான் வந்து இங்கே வந்திருக்க தமிழ் சங்கம் மூலியமாக தான் வந்திருக்கேன். தமிழ் சங்கத்துக்கும் இந்த இந்தியாவுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா நான் நிறையா இடம் பார்த்துருக்கேன். மகாபலிபுரம் பார்த்துருக்கேன், அப்புறம் சீசல் மியூசியம் எல்லாமே பார்த்துருக்கேன். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ஆசை என்னென்னா, அடுத்த அடுத்த பிளேஸ்க்கு போனாக்கா இன்னும் நல்லா நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும்.
நாங்கள் வந்து மொத்தம் 15 நாடுகளிலிருந்து மொத்தம் 100 பங்கேற்பாளர்கள் வந்து அயலக நாட்டிலிருந்து வந்திருக்கோம். இங்கே பார்த்தோம்னா முதல்ல வந்துட்டு ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளைக்கும் வந்து பல வகையான விஷயங்கள், திட்டங்கள் வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என்னதான் மலேசியாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு பிணைப்பு இருந்தாலும் அந்த பிணைப்பை வந்து இன்னும் ஒரு உறுதியான ஒரு உறவை கொடுக்கறதுக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு வந்து நல்ல ஒரு பாலமாக அமையுது. இன்னைக்கு வந்து நாங்கள் இந்த சிற்ப கல்லூரிக்கு வந்திருக்கோம். இந்த சிற்ப கல்லூரியில் பார்த்தீங்கன்னா இந்த உலோக சிற்பக்கலை, வண்ணக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்து மலேசிய திருநாட்டில் இதுக்குன்னு சொல்லி ஒரு தனியாக படிப்பு அங்கே கிடையாது. ஆனால் இங்கே வந்து இதுக்குன்னு முன்னுரிமை கொடுத்து இங்கே வந்து படிக்க வைக்கிறாங்க மாணவர்களை. அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிக்குது. தொடர்ந்து வந்து தஞ்சாவூர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் செங்கல்பட்டு, கடலூர்னு சொல்லிட்டு நிறைய நாடு இடங்களுக்கு நாங்கள் போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய விஷயங்களை வந்து எங்களுக்கு கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நன்றி.
மகாபலிபுரம் சென்றோம். அங்குள்ள சிற்பக்கலைகள், அதன் வரலாறு, இது எல்லாத்தையும் என்னால் தெரிஞ்சுக்க முடிந்தது. இன்று சிற்பக்கலை எப்படி செய்வது, அதை எப்படி செய்கிறாங்கன்ற வழிமுறைகளையும் என்னால் பார்க்க முடிந்தது. இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து இன்னும் பல நாட்கள் நான் இங்கே இருக்கும் பொழுது இன்னும் நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்க முடியும் என்று நம்புகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.
Generation. எங்க தாத்தா பாட்டி, since my தாத்தா பாட்டி generation, நாங்கெல்லாம் மியான்மர்ல தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு பற்றி நிறைய கனெக்ஷன் இல்லை, பர்சனலி எனக்கு இல்லை. ஆனால் எங்கள் நாட்டில் நிறைய தமிழ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறாங்க. பொங்கல் செய்வோம், எல்லா பண்டிகையும் எங்கள் நாட்டில் செய்வாங்க. இப்போ நான் இங்கே வந்து இந்த வாய்ப்பெல்லாம் கற்றுக்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்த இந்த சிஎம் ஐயா மட்டும் இந்த the whole டீமுக்கு நான் ரொம்ப நன்றின்னு சொல்லிக்கிறேன்.